நெல்லை மாவட்டத்தில் 10 ஆண்டுகளாக மூடப்பட்டிருக்கும் மலர் வணிக வளாக ஏல மையத்தை உடனடியாக மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என மலர் சாகுபடி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நெல்லை மாவட்டத்தின் ராதாபுரம் பகுதி மழைமறைவு பிரதேசமாகும். இங்குள்ள ஆவரைக்குளம், சிதம்பராபுரம், யாக்கோபுரம், தெற்கு கருங்குளம், இருக்கன்துறை உள்ளிட்ட பகுதிகளில் பல ஏக்கர் நிலத்தில் மலர் சாகுபடி செய்யப்படுகிறது. கேந்தி, பிச்சி, மல்லிகை, அரளி உள்ளிட்ட பல வகை மலர்கள் ராதாபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடை செய்யப்படுகிறது. இந்த மலர்களை கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தைக்கு கொண்டு சென்று விற்பனை செய்து வந்தனர். பின்னர் 2009ஆம் ஆண்டு நெல்லை மாவட்ட மலர் சாகுபடி விவசாயிகளுக்காக காவல்கிணறு சந்திப்பில் மலர் வணிக வளாக ஏல மையம் திறக்கப்பட்டது. 3.45 ஏக்கர் நிலப்பரப்பில் 1,45,00,000 ரூபாய் மதிப்பில் திறக்கப்பட்ட இந்த மையத்தில் குளிர்பதன கிடங்கு வசதியுடன் கூடிய 40 கடைகள் அமைக்கப்பட்டிருந்தது. வெளி மாவட்டங்கள் மட்டுமின்றி கேரளாவிலிருந்து மலர்களை வாங்க அந்த மையத்திற்கு வியாபாரிகள் வரத் தொடங்கிய நிலையில் சில மாதங்களிலேயே அந்த மையம் மூடப்பட்டது.
எங்களுக்கு போதிய மார்க்கெட்டு, காவல் கிணறு மார்க்கெட் ஒன்று இருந்து அது இப்போ தற்சமயம் மூடிட்டாங்க. பக்கத்து மாவட்டத்தில் உள்ள வியாபாரிகள் அச்சுறுத்தல்னால மூடிட்டாங்க. அதனால் எங்களுக்கு பல நஷ்டமாக இருக்குது. இப்போ புதுசாக இந்த மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணுனா எங்களுக்கு விவசாயிகள் கொண்டு கொடுக்குறதுக்கோ வாங்குறதுக்கோ நல்லாயிருக்கும். எங்களுக்கு போதிய வருமானங்கள் கிடைக்கும். இதை தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து மீட்டு தந்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
பெரு வியாபாரிகளின் சதியால் இந்த மையம் மூடப்பட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது ராதாபுரத்தில் அறுவடை செய்யப்படும் மலர்களை தங்கள் ஊரிலேயே விற்பனை செய்ய முடியாத நிலையில் இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
மார்க்கெட் வந்து சில நாட்களிலே செயற்கையாக நஷ்டமடைந்ததாக காட்டப்பட்டு மூடப்பட்டு விட்டது. அப்படி மூடி இருக்காங்க. அதனால் அது விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு. டைரெக்டாக விவசாயிகள் வந்து அதை நம்பி நல்ல விலை கிடச்சி விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை இப்போ மூடுனதுனால அந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டதுனால பெரிய வியாபாரிகள் வந்து அதை இடைத்தரகர்கள் மாதிரி அதை கெடுக்கிறாங்க. அது மூலமாக மக்களுக்கு அதை கிடைக்கக்கூடிய பணம் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
சுமார் 3000 பேர் மலர் சாகுபடி செய்யும் தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். எனவே அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மலர் வணிக வளாக ஏல மையத்தை திறக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.